அமைச்சர் தொகுதியில் அடிப்படை வசதிகள் கேட்டு சாலை மறியல் போராட்டம் அறிவித்த தென்னூர் குத்பிஷா நகர் மக்கள். தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் திருச்சி மாவட்ட மேற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான கே என் நேரு தொகுதிக்கு உட்பட்ட தென்னூர் குத்பிஷா நகர் பகுதியில் சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர கோரி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு இஸ்லாமிய கூட்டமைப்பு துணைத் தலைவர் உதுமான் அலி மற்றும் தென்னூர் ஹைரோட் பள்ளிவாசல் தலைவர் அக்பர் அலி ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்த போராட்டம் குறித்து இஸ்லாமிய கூட்டமைப்பு துணைத் தலைவர் உதுமான் அலி நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென்னூர் குத்பிஷா நகரில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக பாதாள சாக்கடை திட்ட பணிகளுக்காக சாலைகளை பெயர்த்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது வரை இப்பகுதியில் உள்ள தெருக்கள் மற்றும் சாலைகள் சீர் செய்யப்படாததால் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக துயர் சம்பவங்கள் நிகழ்ந்தால் அந்த உடலை எடுத்துச் செல்லக்கூடிய முடியாதபடி சாலைகள் பெயர்ந்து குண்டம் குழியுமாக காட்சியளிக்கின்றது. தண்ணீர் பிடித்து வரும் பெண்கள், பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இது குறித்து இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான கே என் நேரு, மாநகராட்சி மேயர் அன்பழகன், இந்த வார்டு கவுன்சிலர் பையாஸ் அகமது ஆகியோரிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள்ளாக சாலைகள் மற்றும் தெருக்கள் சீர் செய்யப்படவில்லை என்றால் இப்பகுதி மக்கள், பள்ளிவாசல், இஸ்லாமியர்கள் ஆகியோர்களை திரட்டி மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்தார்.
பயப்பட பயப்படாம பயப்படாம பயப்பட பயப்படாம.
திருச்சி மாவட்டத்திற்கு சொந்தமான இருபத்தி எட்டாவது வார்டு இது, மாநகராட்சியுடைய வார்டு. இந்த வார்டு தொடர்ந்து மூணு ஆண்டு காலமாக முதல்ல கேபிளுக்கு வந்து நோண்டினாங்க, அடுத்து குடிநீருக்கு நோண்டினாங்க, சாலைக்கு நோண்டினாங்க. இப்படி நோண்டப்பட்ட எந்த சாலையுமே சரி செய்யாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே மீடியாவில் நோண்டப்பட்ட சாலை மூணு வருஷமாக கிடக்கு. நானே ரெண்டு முறை கவுன்சிலருக்கு பேசிட்டேன், இந்த வார்டு செயலாளர் திமுக வார்டு செயலாளர் பேசிட்டோம், மேயர் ரெண்டு முறை வந்துட்டார், அமைச்சர் ஒரு முறை வந்துட்டார். ஆனால் இந்த வார்டுக்கு இந்த வார்டுக்கான எந்த வசதியும் செய்து தராமல் அப்படியே இருக்கு. மூணு வருஷம் ஆச்சு. கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, என்னங்க மூணு வருஷமாக நீங்கள் நோண்டிங்க, மேடு பள்ளமாக இருக்குது, ஒரு இறந்துட்டா அந்த இறப்பாளர்களை தூக்கிட்டு அந்த மவுத்தை கொண்டுட்டு எங்களால் போக முடியல, மருத்துவமனைக்கு போகிறவங்க வேகமாக போக முடியல, பெண்கள் நடக்கிறாங்க, குடி தண்ணி பிடிச்சிட்டு ரொம்ப நேரம் நடந்து வீட்டுக்கு போகிற பெண்கள் சாலையில் உளுந்துடுறாங்க, இப்படிலாம் கிடக்குன்னு சொன்னால் செயலாளர், வார்டு செயலாளர் சொல்கிறாரு, கவுன்சிலர் வந்து கமிஷன் கேட்குறாரு. கவுன்சிலரை கேட்டால் மேயர் கவுன்சில் மேயர் வந்து கமிஷன் கேட்குறாருன்னு கவுன்சிலர் சொல்கிறாரு. என்னால் சொந்தமாக ஏங்க விட மாட்டுறாங்கன்னு கவுன்சிலர் சொல்கிறாரு. என்னங்க கவுன்சிலர் நீங்களே இப்படி சொன்னீங்கன்னா எல்லா